விழுப்புரம் அருகே இருபிரிவினருக்கிடையே ஏற்பட்ட பயங்கர மோதலில் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அவரது சடலத்தை சாலையில் வைத்து மறியலில் ஈடுபட்டனர். கடைகள் மற்றும் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள காந்திக்குப்பத்தை சேர்ந்த நான்கு பேர் திருவெண்ணைநல்லூர் சென்றிருந்தனர். அப்போது வாகனத்தை நிறுத்துவது தொடர்பாக அவர்களுக்கும் Emappur பகுதியை சேர்ந்தவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் காந்திக்குப்பத்தை சேர்ந்த ஏழுமலை என்பவர் அடித்துக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்களும் காந்திக்குப்பம் மக்களும் நான்கு கடைகள் மற்றும் வீடு ஒன்றிற்கு தீ வைத்தனர். இதில் அந்த வீட்டில் இருந்த சிலிண்டர் வெடித்து சிதறியது. மேலும் ஏழுமலையின் சடலத்தை சாலையில் வைத்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் திருவெண்ணைநல்லூர் கடலூர் சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
பஸ் வரும்போது தம்பி பஸ் வருது கொஞ்சம் தள்ளி நின்னா என்ன, மேலே இடிச்சிட்டா என்ன பண்றது, கொஞ்சம் தள்ளி நின்னான்னு கேட்டதுக்கு அப்படித்தானே நினைப்போம், நாங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படித்தானே நிப்போம், நீ வேணா ஒதுங்கி போடா சொன்னது. ஏப்பா நான் என்ன கேட்டா நீ என்னத்துக்கு அந்த மாதிரி பதிலெல்லாம் சொல்றேன்னு சொல்லி கேட்டதுக்கு என்ன நெட்டி பூச்சி தள்ளி அடிச்சுட்டாங்க. நாங்க கீழே வந்துட்ட உடனே இன்னொரு தம்பி வந்து எப்பா அவர் என்ன பண்ணாரு, ஐனர்ன்றவர் வந்தாருங்க, அவர் என்ன பண்ணாரு, எதுக்காக அவர் நெட்டி பூச்சி தள்ளுற அடிக்கிறன்னு சொல்லி கேட்ட உடனே நீ என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு அவனையும் ரெண்டு அடி அடிச்ச உடனே பலத்தை அடிப்பட்ட உடனே இவர் ஏழுமலைன்றவர் அவரு வந்து தனிமையில வந்தவருங்க, அவரு எங்க ஊரை சேர்ந்தவர், எங்க கூட இருந்தவருன்றதுனால அவனும் தான் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அவனையும் செம அடி அடிச்சு கல்லாலையும் கட்டியாலையும் குத்தி தடியாலையும் குத்தி அவனை அநியாயமாக அவனை ரொம்ப துன்புறுத்தி கொலை பண்ணிட்டாங்க.
பார்க்கும்போது இந்த மாதிரி ஏழுமலை இந்த ஒரு இறந்து இதில் குத்தி கல்லாலையும் தடியாலையும் குத்தி இறந்து விட்டு தகவல் வந்தது. நான் வந்து பார்த்தோன்னே அப்புறம் காவல்துறைக்கு தகவல் அறிந்தோடனே காவல்துறை வந்து இந்த மாதிரி தக்க நடவடிக்கை அந்த குடும்பத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்போது கேட்டுக்கொள்கிறேன்.
விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் கைவிடப்பட்டு ஏழுமலையின் சடலம் பிரேத பரிசோதனைக்கு எடுத்து செல்லப்பட்டது. ஏழுமலை படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக Emappur பகுதியை சேர்ந்த பத்து பேரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.